எல்லாரும் சொல்றாங்க பாருங்க, எல்லாரும் சொல்றது ஒன்னா இருக்குது, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது இன்னொன்றா இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் எல்லாரும் சொல்றதையும் மற்ற எல்லா சூழ்நிலை நான் பார்க்கிறது, கேட்கிறது, உணர்கிறது, இந்த மாம்சத்தின்படி உள்ள உலகத்திலே அதன் மூலமாய் நான் அறிந்து கொள்ளுகிற காரியங்களையும் தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றது அதையும் எடுத்து ரெண்டுத்தையும் வச்சு இந்த ரெண்டுத்துல எது நன்மை எது தீமை எதை நான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு எக்ஸசைஸை நான் பண்ண வேண்டும். டெய்லி சும்மா நினைச்சதெல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது, ஃபீல் பண்றதெல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது. என்ன ஃபீல் பண்றேன்னா அப்படி சொல்லிடுவேன் பிரதர், நான் சொல்லாதீங்க, அதை முதல்ல நிறுத்துங்க. ஃபீல் பண்ண உடனே சொல்லிடுவேன் பிரதர். இல்லை இல்லை ஃபீல் பண்ண உடனே யோசித்து பாருங்க, இது கரெக்டா சேலஞ்ச் பண்ணுங்க, இது கரெக்டான ஃபீலிங் அது யோசித்து பார்த்தா தெரியும் இது கரெக்டான ஃபீலிங் இல்லைன்னு. மனைவியை பிடிக்கலன்னு ஃபீலிங் வருது சொன்னீங்கன்னா மனைவி போயிடும், அப்புறம் அவ்வளோதான். கொஞ்சம் நின்று யோசித்து பார்க்கணும், இது சரியா சொல்லலாமா வேணாம், சொல்லக்கூடாது, சரியில்லை மனைவி இல்லையா, விளையாட்டு இல்லை இதெல்லாம். ஃபீலிங் படியே போயிட்டு இருக்க முடியாது. அப்புறம் நாளைக்கு போயிட்டு ஐயோ நேற்று தெரியாம சொல்லிட்டோமா வா திருப்பி அப்படிலாம் இனிமே சொல்ல மாட்டேன். இதே தான் சில ஆண்களுக்கு வேலை. பத்து நாளைக்கு ஒருக்க இப்படி போயிட்டு போயிட்டு சொல்லிட்டு சொல்லிட்டு சொல்லி இதே ஒன்று சொல்ல வேண்டியது, அப்புறம் சாரின்னு சொல்ல வேண்டியது, திருப்பி வந்துக்கிட்டே இருக்க வேண்டியது. ஏன்னா ஃபீலிங் படி நான் ஒன்றும் இல்லை, நான் நினைச்சதெல்லாம் சொல்லிடுவேன். இது ரொம்ப பெரிய உன்னதமான கேரக்டர் நினைச்சிட்டு இருக்காங்க. நினைச்சதெல்லாம் சொல்லு, நினைச்சதை சொல்லாதீங்க, உண்மையை பேசுங்கள், சத்தியத்தை பேசுங்கள். எது சத்தியம்? சத்தியம் என்ன? உணர்வு வந்து இன்னைக்கு ஒரு வேளை பிடிக்கலனாலும், இன்னைக்கு ஏதோ சூழ்நிலை, என்னமோ இந்த அம்மா ஆட்டின சாம்பார் பிடிக்கல, இட்லி பிடிக்கல, என்னமோ பிடிக்கல, அதனால மனைவி பிடிக்கலன்னு வைங்க. என்னமோ சூழ்நிலை, உங்க பண பிரச்சனை, அது பிரச்சனை, இந்த பிரச்சனை, இந்த அம்மா முன்னால் வந்து நிற்கிறாங்க, காசு கேட்க போறாங்கன்னு தெரியுது, அதனால பிடிக்கல, என்னமோ பிடிக்கல இந்த சூழ்நிலை, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையினால. ஆனால் அதை பேசக்கூடாது. என்னத்தை பேசணும்? இது மனைவி, அப்ப அன்பான வார்த்தைகளை பேசிட வேண்டியதான். என் மனைவிட்ட என்ன பேசணுமோ அதை தான் பேச வேண்டும். அப்ப பாருங்க, ஃபீலிங் படி பேசவே கூடாது, ஃபீலிங்கை வச்சு வாழவே கூடாது. எதை வச்சு வாழணும்? சத்தியத்தை வச்சுதான் வாழ வேண்டும். சத்தியம் ஒன்றுதான், அது கர்த்தருடைய வார்த்தை. அப்ப நம்ம ஒரு எக்ஸசைஸ் ஒன்று இருக்குது, அது என்னன்னா கர்த்தருடைய வார்த்தை தான் சத்தியம்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்ப மற்ற எல்லாம் எல்லா சூழ்நிலையும் பார்க்கும்போது இது கர்த்தருடைய வார்த்தை சொல்றதை சொல்லுதா, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதை சொன்னுச்சுன்னா நான் அதை எடுத்துக்கொள்கிறேன், இல்லைன்னா அதை நிராகரிக்கிறேன், அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறேன். நான் சொல்றேன் இல்லையா, அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா, நிறைய ஆண்கள் சொல்லிடுறாங்க இல்லையா, ஒன்றும் இல்லை இப்போ ஜாக்கிரதை, இருபதாம் தேதியே சொல்லிட்டேன், இன்னும் நூறுரூவா தான் இருக்குது. நல்ல அனௌன்ஸ்மெண்ட்டு வீட்டு முழுக்க, அதில் பாதாளம் வரைக்கும் கேட்குற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. பிசாசு உடனே வந்து ஆஜராயிடுவான் வீட்டில், இல்லாத குழப்பத்தெல்லாம் கொண்டாந்து போட்டு. அது ஏன் அப்படி சொல்கிறீங்க? இல்லைங்க பின்ன என்னங்க சொல்கிறது, நூறுரூவா தானே இருக்குது. அது நூறுரூவாயை பேசாதீங்க. தேவன் நம்முடைய குறைகள் எல்லாம் அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்க, அதை சொல்லுங்க. ஒன்றும் பயப்படாதீங்க யாரும். கர்த்தர் நம்முடைய குறைகள் எல்லாம் அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குவார். நம்ம யாரும் பயப்பட வேண்டியதில்லை. எந்த குறையும் நமக்கு இருக்காது. எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திப்பார். எல்லாம் நிறைவாய் இருக்கும். ஒரு குறைவும் நமக்கு இருக்காது. கர்த்தர் மெய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இதுதான் நம்முடைய வாழ்க்கை. இந்த வீட்டில் குறைவு தாழ்ச்சி இருக்காது. மாவு குறையாது, எண்ணெய் குறையாது. இது அற்புதமான ஒரு வீடு, தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வீடு. குறைவுங்கிற பேச்சுக்கு இங்க அப்படி பேசுங்களேன், ஏன் பேசக்கூடாது? அப்ப தினந்தோறும் கொஞ்சம் வே பண்ணி பார்க்கணும் பாருங்க. ஒரு எக்ஸசைஸ், ஒரு பயிற்சி. இதை பயிற்சி பண்ணாம வராது, சும்மா லேஸ்ல வந்துடாது. பயிற்சி பண்ண வேண்டும்.